Etherneechal Thodarkirathu சீரியல்ல தன்னை மிஞ்ச ஆளே இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு ரொம்பவே ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காரு ஆதி குணசேகரன் அவர்கள். இவருக்கு ஆப்போக்கே தாங்க இப்ப மெயின் வில்லன் என்று கொடுக்க போறாரு. அப்படி என்ட்ரி மெயின் வில்லன் எந்த நடிகர் அப்படின்னும் இவர் வந்ததுக்கு அப்புறம் இந்த சீரியலுடைய கதைக்களம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற முழு தகவலையும் இப்ப இந்த வீடியோல பார்க்கலாம். சினிமாவுக்கு நிகராக விறுவிறுப்பான கதைகளத்தோடு ஒளிபரப்பாகி வரும் சீரியல் தான் எதிர்நீச்சல் தொடர்கிறது. இந்த சீரியலானது வாரத்தில் ஏழு நாட்களும் இரவு ஒன்பது மணிக்கு ஒளிபரப்பாகி வருகிறது. இந்த சீரியலை திருச்செல்வம் அவர்கள் தாங்க இயக்கியிருக்காரு. எதிர்நீச்சல் தொடர்கிறது சீரியல்ல தர்சன் பார்கோட திருமணம் நடக்கதா நடக்காதான்னு ரசிகர்கள் பலரும் ஆவலுடன் எதிர்பார்க்கும் சூழ்நிலையில் பல்வேறு தடங்களின் மத்தியில் தர்சன் பார்கோட திருமணம் நடந்து முடிச்சிருக்குது. இந்த நிலையில அடுத்த ட்விஸ்டாக குணசேகரன் பற்றிய ரகசியம் தாங்க வெளிவர இருக்குது. கடந்த வாரம் ஆதி குணசேகரன் ரூம்ல ஏதாவது ஆதாரம் சிக்குதான்னு சக்தி அவர்கள் தேடி பார்க்கிறாரு. அப்போ ஒரு லெட்டர் கிடைக்குது. அதாவது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட அந்த லெட்டர் தாங்க. அந்த லெட்டரை படிச்சு பார்த்ததுமே சக்தி பதறி போயிடுறாரு. அப்படி அந்த லெட்டர்ல என்னதான் இருந்துச்சு என்பதை சீக்கிரட்டாக வைத்திருக்காரு இயக்குனர். இப்ப திடீர்னு குணசேகரன் அவர்களுக்கு அந்த லெட்டர் ஞாபகம் வருது. உடனே ரூம்ல போய் தேடி பார்க்கிறாரு. லெட்டர் கிடைக்கலங்க. ஒரு பெண்ணோட குரல் வருது. அந்த பெண் குரல் அந்த லெட்டர்ல என்ன இருந்துச்சு அப்படிங்கிறது முழுமையாவே சொல்லுது. அதாவது ஒரு பெண்ணை குணசேகரனுக்கு அந்த லெட்டர் எழுதியிருக்காங்க. அதுல இந்த லெட்டரை நான் எழுதும் போது மணி ராத்திரி ரெண்டு முப்பது, அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. இப்போ இங்கே ராமேஸ்வரத்தில் கடல் அலைகள் ஆர்ப்பரித்து அழிச்சுக்கிட்டு இருக்கு. என் மனசும் அதே போலதான் இருக்குது. இந்த லெட்ரு உன் கைக்கு கிடைக்கும் போது நான் உயிரோடு இருப்பேனா இருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியல. பாக்கி மிச்சம் எதுவும் இல்லைன்னு சந்தோஷப்படாத. அப்படியே மிச்சம் இருந்தாலும் பேப்பர் மட்டும்தானே, அது காலப்போக்கில் அழிஞ்சு போயிடுன்னு நினைக்காத. நீ விட்டுட்டு போனது வெறும் பேப்பர் இல்ல, ஒரு விதை. அந்த விதை நாளைக்கு ருக்ஷமா வந்து அதோட கிளைகள் உன்னோட கழுத்தை நெரிக்கும். உன்னை மட்டுமல்ல, உன்னுடைய தாய், உன் தம்பிகள், உன் தங்கச்சி பிள்ளைங்க, பேரன் பேத்திகண்டு உன்னுடைய வம்சத்தையே அழிச்சிட்டு உன்னை நிர்மூலமாக்கிடும். இப்ப எல்லாம் அழிஞ்சிடுச்சுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க ஒரு காலம் வரும். அப்போ நீ ஐயையோ விட்டுட்டோமேன்னு ஏமாந்துட்டோமே நினைப்ப. அன்னைக்கு உனக்கு தெரியும் நீ பண்ணிய பாவம் உன்னை துரத்தி வரும் அப்படின்னு ரொம்பவே எமோஷனலா அந்த பெண்ணுடைய குரல் அந்த லெட்டர்ல இருந்து அதை சொல்லுது. அதாவது ஆதி குணசால ஏமாற்றப்பட்ட பெண் தான் அது. உன்னை அழிக்க ஒரு விதை இருப்பதாக சொல்லி ஹிண்டு கொடுத்திருக்காங்க. அநேகமாக அது ஆதி குணசரின் காதலியாகவோ அல்லது முதல் மனைவியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அவர் சொன்ன அந்த விதை தான் எதிர்நீச்சல் தொடர்கிறது சீரியல்ல ஒரு வில்லன் என்ட்ரியாக போகுது அப்படிங்கிற தகவல் வெளியா இருக்குது. ஆமாங்க, எதிர்நீச்சல் தொடர்கிறது சீரியல்ல, கோலங்கள் சீரியல்ல ஆதி கதாபாத்திரம் நடிச்ச நடிகர் அஜய் கபூர் அவர்கள் தான் என்ட்ரியாக போறாரு.
விரைவில் Etherneechal Thodarkirathu சீரியல்ல மெயின் வில்லனாக அஜய் கபூர் அவர்களை என்ட்ரி ஆக போறாரு. இதற்கப்புறம் சீரியலோட கதைக்களம் அனல் பறக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்க்கப்படுகிறது. சக்தி அவர்கள் அந்த லெட்டர்ல இருந்த விஷயங்களை ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு தெரிஞ்சுக்க போறாரு. அதாவது குணசேகரன் பற்றிய ரகசியங்கள்லாம் தெரிஞ்சுட்டு வந்து அதற்கு பிறகு சக்தியும் ஜனனியும் சேர்ந்து குணசேகரனை ஒரு வழிபடுத்த போறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ சீரியல்ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸ்ல பண்ணுங்க. இது போன்று இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்க Red Apple two point நியூஸ்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.